எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The truly wise man never grieves for the living nor the dead. ஒரு உண்மையான மனிதன், ஒரு அறிவாளி, யோகி, எல்லாம் அறிந்தவன் வாழும் மக்களுக்காகவோ இல்லது இறந்த மக்களுக்காகவோ வருத்தப்படுவதில்லை. அவன் வாழும் மக்களைக் கண்டும் இறந்து போனவர்களைக் கண்டும் அவன் வருத்தப்படுவதில்லை. எப்பொழுதும் சமநிலை இருப்பான் என்கிறான். உண்மைதான். இறப்பு என்பது என்ன? இறப்பு என்பது இந்த உடல் அழிகிறது, அவ்வளவுதான். ஆனால் அந்த உடலுக்கு உள்ளே இருந்த மனிதன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் இந்த உலகத்தில் நடக்கும் நடப்பதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான். உலகத்தில் நடப்பது அவர்கள் எல்லாமே அவன் பார்வையில் படும். அந்த உணர்ச்சியில் அவனுக்கு தாக்கப்படுவான். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், அந்த இறந்தவனை குழந்தைகள் கஷ்டப்படும் போது அந்த இறந்தவனின் மனமும் கஷ்டப்படும். இறந்தவனின் குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால் அந்த இறந்தவனும் அதை பார்த்து சந்தோஷப்படுவான். எனவே அழிவது உடல் மட்டுமே, ஆனால் உள்ளே இருக்கும் உயிர் அது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த உலகத்தை நடப்பதை கவனித்து கொண்டுதான் இருக்கும். அதுக்குரிய பாதிப்பு அந்த உலகத்தை நடப்பதை அவனை பாதிக்கும். இன்னும் சொன்னப்போ சில பேர் அவன் எந்த வீட்டில் வாழ்ந்தாலும் அந்த வீட்டில் அவன் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உடம்பு இல்லாமல் உயிர் மட்டும் அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும். இதனால் தான் நாம் பொதுவாக வீடுகளில் விளக்கு ஏற்றுங்கள், படையல் போடுங்கள் என்று சொல்வதற்கு அர்த்தம் இதுதான். அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் தான் இது சந்தோஷப்படுவார்கள். நமது முதியோர்கள், முன்னோர்கள், இறந்தவர்கள் நமது வீட்டிலே நம்மளிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு உடல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு முடிந்தவரை நீங்கள் படையல் போடுங்கள், விளக்கு பொருத்துங்கள், பத்தி பொருத்துங்கள் முதலில் செய்வது நல்லது. இதனால் தான் ஒருவன் யார் இறந்தாலும் அதற்காக வருத்தப்படுவதில்லை. ஏனால் இறந்தது உடல் மட்டுமே, அவர்கள் இன்னும் உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வருத்தப்படுவதற்கு எதுவுமே இல்லை. மேலும் உயிருடன் இருப்பவர்கள் வருந்தும் பொழுதும் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் அது அவர்கள் கர்ம வினையின்படி அவர்களுடைய பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அவர்கள் அந்த கர்ம வினையிலிருந்து அதன் பாதிப்பிலிருந்து வெளிவதற்கு நீங்கள் முடிந்தால் உதவி செய்யுங்கள். உங்களால் உதவி செய்ய முடியும் என்றால் கட்டாயம் நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் அவன் செய்த பாவத்தில் கஷ்டப்படுகிறார் என்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. இது மிகவும் தவறு. சிலவை இந்த கருத்தை வைத்திருக்கிறார்கள். அவன் ஒருவன் கஷ்டப்படுகிறான் என்றால் அவன் செய்த பாவத்தை கஷ்டப்படுகிறான், அவனுக்கு நாம் உதவி செய்யக்கூடாது என்று எனக்கு தவறான எண்ணம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் உதவி செய்வது நமது கடமை. நமது சுற்றி இருப்பவர்கள் யாராவது கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு உதவி செய்வது நமது கடமை. நமது கடமையில் நாம் எப்பொழுதும் தவறக்கூடாது. இதைத்தான் பகவத்கீதை சொல்கிறது. உயர்ந்த மனிதர்கள், அறிவாளிகள், யோகிகள் உயிருடன் வாழ்பவர்களுக்காகவும் உயிரில்லாமல் இறந்து போனவர்களுக்காகவும் வருத்தப்படுவதில்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.